ட்ரேடிங்கில் இன்னைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ட்ரேட் எடுத்திருக்கோம். நான் எதில் ட்ரேட் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் தான் ட்ரேட் எடுத்தேன். நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி இன்னைக்கு புட் ஆப்ஷனில் தான் பை பண்ணோம். புட் ஆப்ஷனை பை பண்ணி நம்ம பை பண்ணதுலேருந்து மார்க்கெட்டை சூப்பராக கீழே இறங்கிச்சு. அதுக்கப்புறம் நான் ட்ரைல் பண்ணேன். ட்ரைல் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சட்டுன்னு புட் ஆப்ஷன் சைட்லேருந்து கால் சைடில் போயிடுச்சு. மார்க்கெட்டு அப்படியே ரிவர்சல் ஆயிடுச்சு. இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து மார்க்கெட்டை வந்து கரெக்டாக அனலைஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு லாஸ் வந்திருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸோட நம்ம வெளியே வந்துட்டோம். இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இது லாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பத்து ரூபா ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து ரெண்டு லாட் வாங்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிட்ட லாஸ்ட்டில் இருக்குது. அதை அப்படியே ஹோல்டு பண்ணலாம். மார்க்கெட் ரெக்கவரி ஆயிருக்கு. ரெக்கவரி ஆகிட்டு மறுபடியும் மேலே போச்சுன்னா ஃபர்தராக கொஞ்சம் இதில் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ப்ராஃபிட் கொடுக்கும்போது ஒரு சின்ன ப்ராஃபிட்டில் நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓவராலாக நம்மளுக்கு இன்றைக்கி ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரடு பரவாயில்ல, நம்ம க்ரீனில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. ரெண்டு கிளாஸ் இருக்குது. ஒன்று வந்து ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணோம்னா ஈக்விட்டிக்கு தனியாக ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணோம்னா ஆப்ஷனுக்குமே நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பமாக இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.